प्रकृतिं विकृतिं विद्यां सर्वभूतहितप्रदां श्रद्धां विभूतिं सुरभिं नमामि परमात्मिकाम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் இரண்டாவது திருநாமம் விகிருதிஹி என்பது. கடந்த திருநாமம் பிரகிருதிஹி என்ற திருநாம விளக்கத்தை நாமும் அனுபவித்தோம். அதாவது ஊழிக்காலம், பிரளய காலம், அப்போ இந்த உலகில் உள்ள ஜடப்பொருள்கள், ஜீவாத்மாக்கள் எல்லாம் அப்படியே நுண்ணிய வடிவத்துல மைக்ரோ ஃபார்ம்ல பகவானுடைய சரீரத்திலே ஒன்றி இருந்தன. அப்போதான் மகாலட்சுமி தாயார் பெருமாள்கிட்ட சொன்னா, இவர்கள்லாம் இன்னும் உலகியல் மண்டலத்துக்கு உட்பட்டு தான் இருக்கிறார்கள், இதை கடந்து இனிதான் மோட்சம் போகணும். பிரளய கடல்ல பள்ளி கொண்டிருக்கும் பெருமாள் அவரோடு சேர்ந்து இருக்கிறார்கள். இனி வைகுண்டம் வந்து நல்ல அறிவோடு உங்களை அனுபவிச்சாதானே அது மோட்சம். அதனால இவர்கள் எல்லாம் கொஞ்சம் நல்லறிவு பெற்று மோட்சம் வருவதற்காக இந்த உலகத்தை நீங்கள் படைக்கணும்னா மகாலட்சுமி அதன் முதல் படிதான் அந்த மூல பிரகிருதியை மாறுதலுக்கு உட்படுத்த சொன்னார். ஏன்னா அந்த மூல பிரகிருதி நுண்ணிய வடிவத்துல இருக்கு, அதை மேக்ரோ ஃபார்முக்கு மாற்றினால்தான் பஞ்சபூதங்கள், இப்போ நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம், இது இல்லாம நம்ம வாழ முடியுமா? நமக்கு புலன்கள் வேண்டாமா? சிந்திப்பதற்கு மனசு வேண்டாமா? அப்ப இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இருந்தால்தான் ஒருவன் வந்து இந்த பூமியிலே வாழ முடியும். ஆகையினால இது எல்லாவற்றையும் நீங்கள் படைத்து கொடுத்தால் என் குழந்தைகளான ஜீவாத்மாக்கள் வந்து பூமியிலே அடுத்தடுத்து வாழ்ந்து மேற்கொண்டு உங்களை வந்து முக்தியும் அடைய வசதியா இருக்கும். ஆகையினால இந்த பிரகிருதி, மூல பிரகிருதி என்று பார்த்தோம். பெருமாளுக்கு சரீரமா இருக்கு, நுண்ணியதாக சட்டிலாக இருக்கு, மைக்ரோ ஃபார்ம்ல இருக்கு. அதை மேக்ரோவா மாத்த சொல்றா மகாலட்சுமி. இப்ப பெருமாள் என்ன பண்ணாரா, அந்த மூல பிரகிருதி நுண்ணிய வடிவில் இருந்ததை மேக்ரோவா, அதாவது ஒரு கிராஸ் ஃபார்முக்கு மாற்றுகிறார், ஸ்தூல வடிவத்துக்கு. அதுக்குத்தான் மகான், மகத்தத்துவம் என்று பெயர். அதுக்கப்புறம் அதிலிருந்து அகங்காரம் என்ற அந்த தத்துவம் வந்ததான், ஈகோன்னு ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அகங்காரம். அதுக்கப்புறம் அதிலிருந்து பார்த்தால் பஞ்சபூதங்கள், பஞ்ச தன்மாத்திரங்கள், புலன்கள், இப்படியெல்லாம் வந்து மூல பிரகிருதி என்ற அந்த ஒரு தத்துவத்தில் இருந்து மொத்தம் பார்த்தா மேலும் இருபத்தி மூன்று தத்துவங்கள் தோன்றியதாம். எப்படின்னு பாருங்கள், கணக்கு சொல்கிறேன், பார்த்து கொள்ளுங்கள். பஞ்சபூதங்கள் நம்ம வாழ அதெல்லாம் தேவை. நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம், இந்த பஞ்சபூதங்கள் உருவாயின. அடுத்து பஞ்ச தன்மாத்திரம்னு சொல்லுவார்கள். அதாவது ஐந்து வித உணர்ச்சிகள்: பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், நுகருதல், தொடுதல். இந்த ஐந்து வித உணர்ச்சிகள் இவை உண்டாயின. பத்தாச்சா? பஞ்சபூதங்கள், ஐந்து வித உணர்ச்சிகள். அதுக்கப்புறம் அஞ்சு ஞானேந்திரியங்கள்: மெய், வாய், கண், மூக்கு, செவி, அஞ்சு ஞானேந்திரியங்கள் வந்துதான்.
அப்புறம் அஞ்சு கர்மேந்திரியங்கள், நாக்கு, கை, கால், மலத்வாரம், ஜலத்வாரம். அதனால நாக்கு, கை, கால், மலத்வாரம், ஜலத்வாரம், இந்த அஞ்சும் கர்மேந்திரியங்கள். அதுக்கப்புறம் பதினோராவது இந்திரியம் மனசு, அதுவும் ஒரு புலன், மனசு வந்தது. அப்புறம் இருபத்தி ரெண்டாவதாக அகங்காரம். அதாவது முதல்ல பத்து பார்த்தோம், அஞ்சு பூதம், அஞ்சு தன்மாத்திரம். அப்புறம் பதினோரு இந்திரியங்கள் பார்த்தோம், இருபத்தொன்னு. இருபத்தி ரெண்டாவதாக அகங்காரம். இருபத்தி மூன்றாவது தான் இந்த மூல பிரகிருதி கிராஸ் ஃபார்முக்கு மாறின மகான். இருபத்தி நாலாவது அந்த மூல பிரகிருதியே. அப்ப அந்த மூல பிரகிருதியை மாறுதலுக்கு உட்படுத்தி அந்த இருபத்தி நாலாவது பொருள்னு நாம் சொல்லக்கூடிய அந்த மூல பிரகிருதியிலேருந்து இந்த இருபத்தி மூணு பொருள்கள் உருவாகும்படியாக நாராயணன் செய்தான்னா அதுக்கு மகாலட்சுமி தாயார் தான் காரணம், அவள் தான் தூண்டினாளாம். இப்படி இந்த இருபத்தி மூன்றும் உருவான பின் இருபத்தி நாலாவதுன்னு நாம் சொல்லக்கூடிய மூல பிரகிருதியிலேருந்து நம்பர் பின்னாடி இருக்கலாம், ஆனா அதுதான் முன்னாடி இருந்தது, பின்னாடி இருப்பதுதான் முன்னாடி இருந்தது. அதுலேருந்து மற்ற இருபத்தி மூணு வந்துதான். இப்ப தாயார் சொன்னாலாம், நம்ம குழந்தைகள் ஜீவாத்மாக்கள் இருக்கிறார்களே, அவ தான் இருபத்தி ஐந்தாவது தத்துவங்களாக கணக்கிடப்படுகிறார்கள். நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் யாருன்னா புருஷன்னு சொல்ற ஜீவாத்மா. இனி இந்த ஜீவாத்மாக்களை எல்லாம் அவர்களுக்கேற்ற சரீரத்துல அனுப்புங்கன்னா இப்ப பாருங்க, எல்லாம் டேலி ஆயிடும். இதுவரை இந்த பஞ்சபூதங்களை படைச்சாச்சு, உணர்ச்சிகளை படைச்சாச்சு, புலன்களை படைச்சாச்சு, மனசை படைச்சாச்சு. இப்ப எல்லாம் இருக்கு இல்லையா, அந்தந்த ஜீவாத்மாவை அதோட சேர்த்து வச்சுடுங்கன்னா பெருமாளும் அதற்கேற்றபடி சேர்த்தார். ஜீவாத்மாக்கள் இருபத்தஞ்சாவது தத்துவம். இத்தனையும் பண்றாரே லக்ஷ்மியின் கேழ்வனான நாராயணன், அவர் தான் இருபத்தி ஆறாவது தத்துவம். இதான் இருபத்தாறு தத்துவம்னு சொல்வார்கள். அப்போ இருபத்தி நாலாவது தத்துவமான மூல பிரகிருதி, அதுலேருந்து ஒரு இருபத்தி மூணு தத்துவங்கள் வருது. இருபத்தஞ்சு ஜீவாத்மா, இருபத்தாறு பிராட்டியின் கேழ்வனான பரமாத்மா. இப்படி அவன் பண்ணினான். இந்த ஜீவாத்மாக்கள் உலகிலே பிறப்பதற்கு வழிவகை செய்தான். இந்த இருபத்தாறு தத்துவங்களை ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு வழி சொல்றேன். இங்கிலீஷ்ல இருபத்தாறு ஆல்பபெட்ஸ் இருக்கு இல்லையா, அதுல ஏலேருந்து எக்ஸ் வரைக்கும் இருபத்தி நாலு, அதுதான் மூல பிரகிருதி வரை உள்ளவை. அந்த இருபத்தி நாலுமே ஞானம் இல்லாத அச்சேதனங்கள்னு சொல்லுவா. பஞ்சபூதங்களோ உணர்ச்சிகளோ அதுக்கா ஞானம் கிடையாது. ஜீவாத்மா இருந்தாதான் ஞானம். அது போலத்தான் புலன்களும் ஜீவாத்மா இருந்தாதான் வேலை செய்யும். அதனால முதல் இருபத்தி நாலு தத்துவங்கள் ஏலேருந்து எக்ஸ் வரைக்கும் அதுக்கு ஞானம் கிடையாது. அதனாலதான் யாரா அறிவில்லாம ஜோக் சொன்னா எக்ஸ் ஜோக் என்று சொல்வார்கள். எக்ஸ் வரைக்கும் அறிவு கிடையாது. இருபத்தஞ்சாவது ஒய், அதுதான் ஜீவாத்மா. ஜீவாத்மாவுக்கு அறிவு உண்டு, அதனாலதான் ஒய் ஒய்ன்னு அவன் கேள்வி கேட்கறான். அதனால நமக்கெல்லாம் அறிவு இருக்குன்னு வேதம் சொல்லியிருக்கு. ஒய் என்று அதனாலதான் கேள்வி கேட்கறான். ஒய் ஜீவாத்மா. இசட் தான் இருபத்தாறு. இசட்னாலே ஜெட் கேட்டகரி, ஸ்பெஷல் கேட்டகரி, அவர் தான் பரமாத்மா. அப்போ ஏலேருந்து எக்ஸ் வரைக்கும் இருபத்தி நாலும் அறிவில்லாத ஜடப்பொருள்.
ஒய் என்பது இருபத்தஞ்சு, ஒய்னு கேள்வி கேட்கும் அறிவுள்ள ஜீவாத்மா. இருபத்தாறு இசட் கேட்டகரியான பரமாத்மா. இப்படி இருபத்தாறு தத்துவங்கள்ல இருபத்தாறாவது தத்துவமான பெருமாளை தூண்டி இருபத்தி நாலாவது தத்துவமான மூல பிரகிருதியை மாத்த வச்சு அதுல இருந்து இருபத்தி மூணு தத்துவங்களை உருவாக்கி இந்த இருபத்தஞ்சாவது தத்துவமான ஜீவாத்மா இதோடு சேர்ந்து உலகில் பிறக்கும்படி மகாலட்சுமி செய்தாள். ஏன் பிறக்க வைத்தான்னா அப்பதான் மேற்கொண்டு நாம பக்தி யோகமோ சரணாகதியோ பண்ணி முக்தி அடைய முடியுங்கிறதுக்காக இத்தனையும் பண்ணா இல்லையா? விகிருத்தினா மாற்றம்னு அர்த்தம். மூல பிரகிருதி உலகத்துக்கு மூலப்பொருளா இருக்கு. அதிலே ஒரு விகிருதி மாற்றத்தை ஏற்படுத்தி அதிலேந்து இருபத்தி மூன்று தத்துவங்கள் வெளியில வரும்படி தயார் பண்ணியிருக்கா இல்லையா? அஞ்சு பூதங்கள், அஞ்சு உணர்ச்சிகள், அஞ்சு ஞானேந்திரியங்கள், அஞ்சு கர்மேந்திரியங்கள், மனசு, அகங்காரம், மகான் என்ற இருபத்தி மூணு தத்துவங்கள் மூல பிரகிருத்திலேந்து வரும்படி பண்ணா. விகிருத்தினா மாற்றம். மூல பிரகிருதிக்கு மாற்றத்தை பகவான் ஏற்படுத்தினான். அதை ஏற்படுத்தும்படி தூண்டியவள் மகாலட்சுமி. அதனாலதான் விக்ருதிகி என்றே தாயார் அழைக்கப்படுகிறாள். இரண்டாவது திருநாமம் அடியேனின் ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் வில்லூர் கருணாகராச்சார் சுவாமி விளக்குகிறார். விகிருதிர் லக்ஷ்மிஹி கஸ்மாத் மகதாதி பகூன் விகார நிச்சயான் பிரகிருதிர் திருஷ்டியாப்தாஸ்யாக அவிகாரசோபி வீக்ஷணாதேவ. இந்த பிராட்டியோடு கூடிய பெருமாள் கட்டாட்சத்தால தான் மூல பிரகிருதி மாறுதல் அடைந்து மற்ற இருபத்தி மூன்று தத்துவங்கள் உருவாகின. விகிருத்தினா மாறுதல்னு அர்த்தம். மூல பிரகிருதிக்கு மாறுதலை ஏற்படுத்தி மற்ற தத்துவங்களை உருவாக்கியவள். அதனால விகிருதிகி மூல பிரகிருதிக்கு மாறுதல் உண்டாக்கி மற்ற தத்துவங்களை ஏற்படும்படியாக செய்தவள் மகாலட்சுமி. விகிருதிகி இரண்டாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து வாழ்க்கையில மாறுதல் ஏற்படணும்னா திருப்பதி போனாதான் திருப்பம் வரும்பா. அதனால திருவேங்கடமுடையான் திருமார்பில் திகழக்கூடிய அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா என்னும்படி அந்த அலர்மேல் மங்கை தாயார் திருச்சானூர் பத்மாவதி தாயார், அந்த தாயாரை தியானித்து கொண்டு விகிருத்யை நமஹா விகிருத்யை நமஹா என்று நாம் தினமும் சொல்லிக் கொண்டு வந்தால் நாம் எடுத்து வைக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நமக்கு கிட்டி வாழ்க்கையில தடுமாற்றம் ஏமாற்றம் அதெல்லாம் நீங்கி நல்ல மாற்றம் உண்டாகும்படி பத்மாவதி தாயார் அலர்மேல் மங்கை நாச்சியார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.